அனைவருக்கும் வணக்கம் மற்றும் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோக்கு வீடியோ நான் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்னா, உங்களோட ஆதரவும் உங்களோட வியூஸும் எனக்கு வந்து மிகவுமே தூண்டுதலாக இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு வீடியோக்கெல்லாம் அது குறைஞ்சிக்கிட்டு வருது. என்ன தப்பு பண்ணுறேன்றதை கமெண்ட்டில் கரெக்டாக சொன்னீங்கன்னா நான் மாற்றிக்க சேஞ்ச் பண்ணுறேன். ஆடு வளர்ப்பு பற்றின தகவல்கள் உங்கள்கிட்ட கரெக்டாக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நான் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதுலேருந்து தான் உனக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் நான் சொல்லலை. ஸோ அதில் எதனா தவறுகள் இருந்தால் மன்னிச்சிடுங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். வீடியோக்கு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை வீடியோவுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்மக்கிட்ட எத்தனை ஆடுகள் இருக்குது, என்ன வகையான ஆடுகள் இருக்குது, எப்படி உங்கள் ஆடு வளர்ப்பு பயணம் ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஆடு வளர்ப்பு வந்து ஒரு ரெண்டு ஆட்டில் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த கருப்பு ஆடு பெரிய ஆடும் ப்ளஸ் வந்து இந்த இப்போ வெள்ளை ஆடு புள்ளியாக இருக்குல்ல, ரெண்டுமே பெரிய ஆடு. இப்போதைக்கு இருக்கிற எங்ககிட்ட இருக்க பெரிய ஆடு இதில் ஸ்டார்ட் ஆனது தான். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுமே ஒரு ஒரு குட்டியை போட்டுச்சு. அந்த ஒரு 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 குட்டியுமே கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரூவாய்க்கு விற்றாச்சு. அதில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததில் ரெண்டு ரெண்டு ஆடு, இது ஒரு ரெண்டு ஆடு, அந்த புள்ளியும் சிவ சிவப்பு கலரும் அந்த ஆட்டோட வகை. இந்த ஆட்டோட வகை பார்த்திங்கன்னா கொடியாடு வகையை சேர்ந்தது தான். கொடியாடு கொஞ்சம் கிராஸு, ப்ளஸ் வந்து கருப்பாடு வந்து சேலம் கருப்பு வகையை சார்ந்தது. இந்த ரெண்டு ஆடுமே ஃபஸ்ட்டு போட்ட ரெண்டாவது குட்டி. இதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு குட்டி போட்டிருக்கு அந்த பு புள்ளியும் வெள்ளையும். மொத்தம் இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஆடு டோட்டலாக எத்தனை ஆடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஆடுகள் இருக்குது இப்போதைக்கு.
ரெண்டு ஆடுகளோட ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி வந்து இப்போ எட்டு ஆடுகளில் இருக்குது. எல்லாமே நான் வீடியோ போடுற எல்லாமே இதோ இந்த ஆடோட பழகி, இந்த ஆடு என்னென்ன சாப்பிடுது, என்னென்ன மெடிக்கல் உதவி நாங்கள் பண்ணுறோம், க்யூர் ஆகுது, இது எல்லாமே லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுறது வந்து உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக. நான் சொல்கிறதுல தொண்ணூறு சதவீதம் வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்ஃபுல்லாக இருக்கும். மீதி பத்து பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கான ஓன் ஐடியா ஒன்று இருக்கும். அந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறது உண்மை, நான் சொல்கிறது தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றது கிடையாது. பட் தொண்ணூறு சதவீதம் வந்து நான் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதனால் வந்து நான் சொல்கிற ஐ ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நான் சொல்கிற ஐடியாஸ் வீடியோ ஆடு வளர்ப்பு பிடிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். விவசாயமும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆடு மாடு வளர்க்குறதால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட வேஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாத்தையும் நான் பயன்படுத்தி காய்கறி தோட்டம் போட்டு கண்டிப்பாக அதுலேருந்து ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை எடுத்து நாங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நான் அதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ வந்து உங்கள்கிட்ட போடுறேன், எப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம், எப்படி நம்ம கார்டன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எப்படி ஆடை சூஸ் பண்ணணும், ஆடை எப்படி வளர்க்கணுன்றதை நான் சொல்லிடுறேன். உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆன ஆடுகளை சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டாடு வகை தான் சிறந்ததாக வளர்க்குறதுக்கு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெப்பத்துக்கு தகுந்த மாரி இருக்கட்டும், இல்லை குளிருக்கு தகுந்த மாரி இருக்கட்டும், அதோடய உடல் அமைப்பு அது ஏற்ற மாரி எடுத்துக்கும். மற்ற ஆடுகள்லாம் ஒரு சில டிகிரி டெம்பரேச்சர் அதிகமானாலோ இல்லை கம்மியானாலோ அதுக்கான உடம்பு அதை ஏற்றுக்காது, நோய்கள் அதிகமாக அட்டாக் ஆகிற வாய்ப்பு இருக்குது. நாட்டாடை கம்பேர் பண்ணுறதுலையும் நாட்டாடு வளர்ப்பு தான் நம்ம நாட்டுக்கு வந்து ரொம்பவே தகுந்தது. அது வந்து நம்ம எளிதாகவும் இருக்கும். நம்ம தழைகளாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும், இப்போ நம்ம நம்ம நம்மளே எடுத்துக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டு ஃபுட்டு நம்ம சாப்பிட்றோம், நமக்கு எடுத்துக்கும். இதுவே நம்ம நார்த்தில் போய் சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்காது. அதேமாதிரி நார்த்தில் இருக்கவங்க வந்து இங்கே வந்து சாப்பிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டு ஃபுட்டை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்காது. அதே போல் தான் ஆடுகளுக்கும். ஆடுகளோட நார்த்து இப்போ நார்த் சைடு உள்ள ஆடு, அவங்களோட நேட்டிவான நார்த்து பக்கத்துலேருந்து நீங்கள் ஆடை வாங்கி வளர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற ஃபுட்டு தான் நீங்கள் போட்டாகணும். அது என்ன தான் நீங்கள் சின்ன வயசுலேருந்து வளர்த்து பழக்கப்படுத்தினாலும் அதுக்கான ஃபுட்டுன்றது ஒன்று இருக்கும். அதுக்கான செலவுகள் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதே போல் அது உடல்நிலையை மாற்றிக்க முடியாது. அது எங்கே அதோட பிளேஸ் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது இருக்கோ அதுக்கேற்ற மாரி தான் அதோட உடல்நிலையும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதோட நம்ம இப்போது இந்த வெ வெப்பத்தில் இருந்துட்டு நம்ம குளிருக்கு போனால் நம்ம உடம்பு தாங்காது. அதே போல் குளிரில் இருக்கவங்க வந்து இந்த நம்ம ஊருக்கு வந்தால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து நார்த்துலேருந்து வரவங்க இங்கே ரொம்ப வெயிலாக இருக்குது, எனக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து ஏசியில் இருந்தால் நமக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு ஏசியில் இருந்தால் இல்லை என்ன சொல்கிறது, நீங்கள் குளிரில் போனால் உங்கள் உடம்பு ஏற்றுக்காது. அதேமாதிரி நீங்கள் வெயிலில் எவ்வளோ வேணால் தாக்கு பிடிச்சிக்கலாம் தமிழ்நாட்டில் இருக்கவங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டு ஆடும் அதேமாரி தான். வெயில்கள் நீங்கள் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வெப்பத்தில் இருந்தாலும் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அதே நீங்கள் வேறு வகையான ஆடுகள், நார்த் சைடு உள்ள ஆடுகள் அதெல்லாம் எடுத்து வந்து வளர்க்குற மாரி இருந்துச்சுன்னா அதுக்கான உடல்நிலை வந்து அதுக்கு கண்டிப்பாக உடம்பு சரியில்லாமல் தான் போகும். நிறையா பேர் வந்து இந்த விஷயம் நான் இப்போ சொன்ன முக்கியமான விஷயம் தெரியாமல் அந்த ஆடு வாங்கி வளர்த்தா லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறீங்க. ஒரு ஆடு வளர்த்தா எழுபதாயிரம் விற்கிது, எண்பதாயிரம் விற்கிது, ஸோ வாங்கி வளர்க்குறேன் விற்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு லா லாஸ் ஆகிடுச்சுன்னா, இந்த நான் சொல்கிற பாயிண்ட்லாம் லாஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு லாஸ் தானே, ஹெவி லாஸ் ஆகும். அதனால் நம்ம ஆடு இப்போ நம்ம ஆடுனா மேக்ஸிமம் நீங்கள் லாபத்தை பார்த்துக்கலாம்.
மினிமம் ரிஸ்க்கு தான் உங்களுக்கும். வளர்க்குறப்ப நீங்கள் கண்டிப்பாகவே உங்கள் கூடவே இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் நம்ம நமக்கு ஏற்ற மாரி நமக்கு ஏற்ற மாரி ஆன ஆடுகள் வாங்கி வளர்த்து விற்றுருங்க. இந்த கண்டிப்பாக நான் இப்போ சொன்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆடு வளர்ப்பில் சக்ஸஸாக இருக்கும். நான் இப்படி தான் சக்ஸஸ் பண்ணி இப்போது ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னமும் வளர்ப்பேன். கண்டிப்பாக இதை நான் எட்டு ஆடை வந்து ஐம்பது ஆடு ஆக்குவேன், நூறு ஆடு ஆக்குவேன். இது மாதிரி ஒரு பண்ணை வைக்கணுன்றது தான் ஆசை. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ நான் என்னோடய ஷேர் பண்ணுறதுக்கான ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள் எப்படியெல்லாம் ஆடு வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ வீடியோ நீங்கள் என்னோடய வியூவர்ஸ் இப்போ ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்கனாலும் அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அனைவருக்கும் thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.